வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா எழுதி எழுதி பழகி வந்தேன் எழுத்து கூட்டி பாடி வந்தேன் பாட்டுக்குள்ளே முருகன் வந்தான் பாடு பாடு என்று சொன்னான் எழுதி எழுதி பழகி வந்தேன் எழுத்து கூட்டி பாடி வந்தேன் பாட்டுக்குள்ளே முருகன் வந்தான் பாடு பாடு என்று சொன்னான். திருச்செந்தூர் வடிவேலும் திருத்தணிகை மாமயிலும் திருச்செந்தூர் வடிவேலும் திருத்தணிகை மாமயிலும் சங்கத்தமிழில் கந்தன் புகழை பாடச் சொல்லி கேட்டு வரும் கந்தன் புகழை கேட்டு கேட்டு வேலும் மயிலும் மாடி வரும் எழுதி எழுதி பழகி வந்தேன் எழுத்து கூட்டி பாடி வந்தேன் பாட்டுக்குள்ளே முருகன் வந்தான் பாடு பாடு என்று சொன்னான் சோலை பன்னீரும் சுவாமி மலை திருநீரும் பழமுதிர்ச்சோலை பன்னீரும் சுவாமி மலை திருநீரும் வள்ளிக்கணவன் முருகன் பெயரை பாடச் சொல்லி அருள் கூறும் வண்ணக்கவிதை பாட பாட வாழ்வும் வளமும் தேடி வரும் எழுதி எழுதி பழகி வந்தேன் எழுத்து கூட்டி பாடி வந்தேன் பாட்டுக்குள்ளே முருகன் வந்தான் பாடு பாடு என்று சொன்னான் பழனிமலை மலை பரங்குன்றின் சந்தனமும் பழனிமலை மலை பரங்குன்றின் சந்தனமும் உள்ளம் தன்னில் இன்பம் தந்து குமரன் அருளை பாடி வரும் பிள்ளை தமிழை அள்ளித் தந்து பேரும் புகழும் சேர்த்துவிடும் எழுதி எழுதி பழகி வந்தேன் எழுத்து கூட்டி பாடி வந்தேன் பாட்டுக்குள்ளே முருகன் வந்தான் பாடு பாடு என்று சொன்னான் எழுதி எழுதி பழகி வந்தேன் எழுத்து கூட்டி பாடி வந்தேன் பாட்டுக்குள்ளே முருகன் வந்தான் பாடு பாடு என்று சொன்னான் பாடு பாடு என்று சொன்னான்